உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் சுடுதண்ணீர் இயந்திரங்கள் திறப்பு விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் சொந்த நிதியில் இருந்து 6 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் சுடுதண்ணீர் இயந்திரங்கள் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை இணை இயக்குநர் செல்வராஜ், மருத்துவமனை கண்காணிப்பாளர் மணிவண்ணன், நிலைய மருத்துவ அதிகாரி மாதவன், செவிலியர்கள், கண்காணிப்பாளர் கமலாச்சந்திரன் முன்னிலையில் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் தலைமையில் 6 லட்சம் மதிப்புள்ள சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் சுடுதண்ணீர் இயந்திரங்கள் உபகரணத்தை நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். விழாவில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் அரசு மருத்துவமனை செவிலியர்கள், ஊழியர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.